நம்ம Super Singer பொறுத்த வரைக்கும் இதனோட ஜூனியர் செவன் மற்றும் சரிகமபா லிட்டில் சாம்ப்ஸ்ல வந்து நிறைய அற்புதமான பாடல்களை பாடி மக்கள் மனதை பெரிய அளவில் கவர்ந்து இப்ப இந்த Super Singer Season டென்லயும் ஒவ்வொரு வாரமும் நடக்கிற காம்படிட்டிவ் ரவுண்ட்ல ரொம்பவே கஷ்டமான பாடல் எடுத்து அதை சூப்பரா பாடி பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் அவார்டு வாங்கின திறமையான போட்டியாளர் தான் VAISHNAVI. அவங்க இந்த வாரம் நடக்கிற Mano forty ரவுண்ட்ல SWARNALATHA மற்றும் Mano அவர்கள் பாடிய ஒரு மெகா ஹிட்டான பாடலை எடுத்து அதை அப்படியே அவங்க குரலையே அச்சியத்துல பாடி தெறிக்க விட்டு ஒட்டுமொத்த Super Singer அரங்கத்தையும் ஆச்சரியத்துல ஆழ்த்திருக்காங்க. நம்ம Super Singer Season டென்னை பொறுத்த வரைக்கும் இதுல முக்கிய நடுவராக இருக்க பாடகர் Mano அவர்கள் கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டு கால இசை பயணத்தை முடிச்சிருக்காரு. அதை ரொம்பவே பிரம்மாண்டமா கொண்டாடுற வகையில இந்த வாரம் rock star Mano forty round நடக்குது. இதற்கு பாடகர் unni menon, Malgudi subha, கல்பனா, வெண்ணிற ஆடை மூர்த்தி மற்றும் பலரும் சிறப்பு விருந்தினர்களா வந்து கலந்துக்கிறாங்க. கூடவே இதுல Super Singer juniors போட்டியாளர்களான குட்டி மேக்னா, அக்ஷரா குட்டி, srinidhi மற்றும் ஹர்ஷினின்னு பலரும் வந்து சிறப்பு விருந்தினர்களா கலந்துக்கிறாங்க. இந்த காம்படிட்டிவ் ரவுண்டுக்கு நம்ம Super Singer போட்டியாளர்கள் எல்லாருமே பாடகர் மனோவுடைய மெகாஹிட்டான பாடல்களை எடுத்தா செம்ம சூப்பரா ஆடி பாடி ஒட்டுமொத்த அரங்கத்தை தெறிக்க விட்டுருக்காங்க. அதுல குறிப்பா இந்த சீசன் டென்னை பொறுத்த வரைக்கும் இதுல ரொம்பவே அற்புதமான மியூசிக்கல் நாலேஜோட ரொம்பவே கஷ்டமான பாடல்களை எடுத்து அதை அற்புதமா பாடி அசத்தி மக்களை பெரிய அளவுல கவர்ந்திருக்க VAISHNAVI அவர்கள் இந்த வாரம் எண்ணற்ற சிறப்பு விருந்தினர்களோடு நடக்கிற ராக் ஸ்டார் Mano forty ரவுண்ட்ல பிரபுதேவாவுடைய காதலன் படத்துல இசைப்பியல் ஏ ரஹ்மானோட இசையில ஏ ரஹ்மான், SWARNALATHA மற்றும் Mano அவர்கள் பாடிய நைன்டிஸோட மெகாஹிட் பாடலான முக்காலா முக்காலான்ற பாடலை எடுத்து அதை செம்ம சூப்பரா ஆடி பாடி ஒட்டுமொத்த Super Singer அரங்கத்தையே ஆச்சரியத்துல ஆழ்த்தியிருந்தாங்க. இதை பார்த்த அங்க இருந்த நடுவர்கள் மற்றும் சிறப்பு விருந்தினர்கள் எல்லாருமே அப்படியே ஒரிஜினல் பாடலை கேட்ட மாதிரியே இருந்ததுன்னு சொல்லி பாராட்டியிருந்தாங்க. அதுவும் குறிப்பா இந்த பாடலை பாடிய Mano, அதை தொடர்ந்து Anuradha Sriram, Sujatha Mohan அவர்கள் சொல்லும் போது இது ஒரு எக்ஸ்ட்ராடினரி பெர்ஃபார்மன்ஸா இருந்ததுன்னு சொல்லி நம்ம VAISHNAVI அவர்களை பாராட்டியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம சூப்பர் சிங்கரை பொறுத்த வரைக்கும் இதனுடைய ஜூனியர் சரிகமபான்னு எல்லாத்துலயும் பாடி அசத்தி இப்ப இந்த சீசன் டென்லயும் ஒவ்வொரு வாரமும் அற்புதமான பாடல்களை பாடி மக்களை பெரிய அளவுல கவர்ந்திருக்க VAISHNAVI பத்தியும் அவங்களுடைய அசாத்தியமான பாடல் திறமையை பத்தியும் அவங்க இந்த வாரம் SWARNALATHA மற்றும் மனோவுடைய ஒரு மெகாஹிட்டான பாடலை எடுத்து அது ரொம்பவே அற்புதமா பாடி கொடுத்த அசத்தலான பெர்ஃபார்மன்ஸ் பத்தியும் நீங்க என்ன நினைக்கிறீங்கன்ற உங்க கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க.
மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.